அனைவருக்கும் வணக்கங்க. NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. இப்போ பூர நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பதினோராவது நட்சத்திரமாக பூர நட்சத்திரம் வருங்க. இதில் வந்துங்க நாலு தோ பாதங்களுக்குமே சிறிதளவு தாங்க தோஷம் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்துக்குமே சின்ன கொஞ்சமாக தோஷம். இதற்கு பரிகாரமாக ருத்ரா அபிஷேகம் செய்வது மிகவும் சிறந்ததுங்க. மகா சௌரவம் படிப்பதும் சிறந்ததுங்க. ஆதித்யர் அந்த இந்த பாராயணம் படிக்கிறதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் நன்மைங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க உங்களுக்கு. காஞ்சி காமாட்சி அம்மனையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளையும் வழிபட்டு வந்தாலுமே எல்லா வித நன்மைகளும் பெருக்க கிடைக்குங்க. மார்கழி மாதத்தில் வந்துங்க திருப்பாவை பாடல் படிப்பாங்க. இவங்க எப்பயுமேங்க திருப்பாவை பாடல் பாடி வர நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம வந்துங்க சூரிய பகவானை இயற்கை தெய்வங்க அது. அப்போ அந்த இயற்கை தெய்வத்தை வந்துங்க நம்ம எப்பயுமே வந்துங்க எல்லாருமே வழிபடலாம். சூரியன், சந்திரன் இந்த இயற்கை தெய்வங்களை வழிபட வந்துங்க பசுமை கூட அந்த நாளையில வேண்டியிருக்காங்க. அப்போ இதுகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பு மகிமை அதிகங்க. பௌர்ணமி நிலாவுக்கு அதிக சக்தி உண்டுங்க. பூர்ண நிலான்னு பேருங்க. அதையும் வழிபடலாங்க. வழிபட்டால் அந்த தோஷங்கள்லாம் இருக்கிறவங்க எல்லாருமே வழிபடலாங்க. பசுவை வழிபடுவது மேலும் கோமாதா வழிபாடு இன்னும் சிறப்புங்க. அனைவருமே கோமாதா வழிபாடு செய்யலாங்க. கோமாதாவை என்னைக்கு முன்னால் போய் வழிபடாமீங்க, பின்னாடி வந்துங்க வால் பக்கம் அந்த தோல் இது மாதிரி இருக்குல்லங்க, அதை ரெண்டு பக்கம் தடவி அதை வழிபட்டால் இன்னும் ரொம்ப நல்ல பயன்களே கிடைக்குங்க. இந்த மாதிரி இந்த சாபங்கள் நிறைந்த குழந்தைகளுக்கு வந்துங்க தவிழ்ந்துகிட்டு இருக்கிற குழந்தை போய் அதை செய்ய முடியாதுங்க. அதற்கு தாய் ஃபஸ்ட்டு செய்யலாங்க. தாயினால முடியல தந்தை செய்யலாங்க. தாயாரும் தந்தையாரும் இணைந்து கூட அந்த குழந்தை நடந்து அந்த குழந்தை செய்கிற வரைக்குமே நாம் வந்து செய்வது நல்லது. இல்லைன்னா அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய்ங்க கையால் தொட்டு கொடுக்கறது நல்லதுங்க. இந்த மாதிரி செஞ்சாங்க இந்த சின்ன சின்ன தோஷங்கள் வந்துங்க நிவர்த்தனை ஆகுங்க. நன்றி, சுபங்க.